வேட்பாளராக எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் என்னை உங்களிடம் ஒப்படைத்துள்ளார். ஏனென்றால் நீங்கள் கண்டிப்பாக உதயசூரியனுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்வீர்கள் என்ற நம்பிக்கை. சரிங்களா? கேட்கல கேட்கல. கண்டிப்பாக ஏப்ரல் பத்தொன்பது, அதாவது முதல் முறையாக பார்த்தீர்கள் என்றால் எந்த கட்சியும் செய்யாதது டிஎம்கே செஞ்சிருக்கு. உங்க கவுன்சிலருக்கு உங்க கம்யூனிட்டி சார்ந்த திரு ராஜேஷ் ஜெயின் அவர்களை, ஒரு ஜெயின் சமுதாயத்தை சார்ந்தவரை உங்கள் பிரதிநிதியாக சென்னை மாநகராட்சிக்கு நீங்க அனுப்பியிருக்கீங்க. அப்படின்னா நாங்க உங்களோட தான் இருக்கிறோம், நீங்களும் எங்களுடன் தான் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நமது தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் நமது அமைச்சர் அருமையண்ணன் பி கே சேகர் பாபு அவர்களும் இதை செய்திருக்கார்கள். நீங்கள் சென்னைக்கு வந்து பல ஆண்டு நூற்றாண்டுகள் ஆயிற்று. நீங்க சென்னை வாசி தான். நீங்க ராஜஸ்தானை மறந்துடணும். ராஜஸ்தான்ல அவங்க இருக்கட்டும், அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. நம்ம சென்னையில டிஎம்கே மட்டும்தான் இருக்கணும். உங்களுக்கு தேவையான அத்தனையும் செய்து தர நாங்கள் தயார், தயார், தயார். நினைச்சு பாருங்க, உங்க கவுன்சிலர் டிஎம்கே, எம்எல்ஏ அமைச்சர் டிஎம்கே, எம்பியும் டிஎம்கேனா உங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் வருமா இல்லையா? கண்டிப்பாக வரவிருக்கின்ற ஒண்ணு ஒண்ணு பாருங்க, மழை பெஞ்சுது, நீங்க உங்க கம்யூனிட்டி சார்பா ஹெல்ப் பண்ணீங்க. அமைச்சரும் நாங்களும் எங்க சார்பா நாங்க ஹெல்ப் பண்ணோம். நிறைய கோவிட் டைம்ல இருந்து கிட்டத்தட்ட ஃபோர் மந்த்ஸ் அமைச்சரும் நானும் கோவிடுக்காக இங்கே மக்களோட மக்களாக நாங்க இங்க இருந்தோம். நீங்க உங்க சைட் பண்ணீங்க. அப்போ யாராச்சும் வந்தாங்களா? பிஜேபியில இருந்து யாராவது வந்தாங்களா? ஒருத்தருமே வரல. சரி, மழை வந்தது. மழை வந்தப்ப கூட உங்க அமைச்சர் பி கே சேகர் பாபு, ராஜேஷ் ஜெயின், நாமே எல்லாம் வந்தோம். வந்தோமா? மோடி வந்தாரா? யாருமே வரல. வெறும் ஒரு சும்மா ரெயின் கோட் போட்டு ஒருத்தர் போட்டோ எடுத்துக்கிட்டு ஏதோ சேவை செஞ்ச மாதிரி ஏமாத்துறாரு. உங்களுக்கு ஏமாத்துறவர் வேணுமா, நல்லது பண்றது வேணுமா? ஏழு வருஷமா ஏழு வருஷமா எலிஃபென்ட்ஸ் கேட் பிரிட்ஜை மூடி இருந்தது. அது எப்படி திறந்தது? யாரால் திறந்தது? திரு அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் நானும் சண்டை போட்டு, ஒரு எம்பியா சண்டை போட்டு, அதுவும் எங்க கார்பரேஷன் வேலை முடிஞ்சு போச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெண்டு பக்கமும். ஆனால் ரயில்வேஸ் வேண்டும் என்று யாரால இங்க இருக்க பிஜேபி காரன் சொல்லி அதை பணியை முடிக்காம ரயில்வேஸ் இழுத்தாங்க. அப்ப கூட நாங்க என்ன பண்ணோம், பரவாயில்லை நீங்க பாதியாச்சு ஆஃப் ஆது திறந்து இன்னைக்கு டிராபிக் வந்துச்சா, இன்னும் த்ரீ மந்த்ஸ்ல கம்ப்ளீட்டா எலிஃபென்ட் கேட் திறந்து உங்களுக்கு தரப்படும்.
இதெல்லாம் ஏன் நடக்குது? டிஎம்கே. எதை நடக்குது? சேகர் பாபு. ஏன் நடக்குது? தயாநிதி மாறன் இல்லையா? அதனால வர்ற தேர்தல் உங்கள் பொன்னான வாக்குகளை உதயசூரியன் நம்பர் டூ, நம்பர் டூல தயாநிதி மாறன், உதயசூரியன். நன்றி, நன்றி, நன்றி.